அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. இன்றைய ஸ்பெஷல் உளுந்து வடை. இது வந்து ஃப்ரிட்ஜில் வைத்து எப்படி சுடலாம் அப்படிங்கிறத நான் வந்து அது வீடியோ எடுப்போம் அப்படிங்கும்போது வீடியோ எடுக்க என்னால் முடியல. அதனால் விளக்கத்தை மட்டும் சொல்லிடுறேன். உளுந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். 2 கொத்து கருவேப்பில்லை, அப்புறம் பச்சை மிளகா 2 பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உப்பும் போட்டு கையால் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸ்பூனால் போடாதீங்க. ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணும்போது எல்லாமே மிக்ஸ் பண்ணி வராது. கையால் மிக்ஸ் பண்ணும்போது தான் சூப்பராக எல்லாம் கலந்து வரும். அப்புறம் 1/4 டீஸ்பூன் மிளகு எடுத்து ஒன்றும் பாதியாக வந்து நல்லா வந்து நுணுக்கிக்கங்க. இல்லை மிக்சிங் ஜாரில் வந்து ஒரு பல்சு விட்டு கூட எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கையால் ஒவ்வொரு வடையை அடுப்பை ஆன் பண்ணி ஆயில் விட்டு தேவையான அளவு நம்ம ஆயில் விட்டுக்கிட்டால் போதும். இப்போ நல்லா சூடு வந்ததும் அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்மில் வைக்க வேணாம், மீடியமான வச்சுக்கிட்டு நம்ம ஒவ்வொரு வடையாக சுட்டு எடுத்துருவோம். அது வந்து கிறிஸ்பியாக இருக்கும், மேலே உள்ளே வந்து ஸ்மூத்தாக ஸ்பாஞ்சு போல் இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு உளுந்து வந்து 2.5 மணி நேரம் நான் ஊற வச்சுட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணிலாம் வடிகட்டிட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு அரை மணி நேரம் நம்ம வச்சிடணும். அரை மணி நேரம் வச்சுட்டு ஐஸ் கட்டிலாம் போட்டு நம்ம அரைக்க வேணாம். அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறம் நம்ம அரைச்சி வடை சுட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும், ஸ்பாஞ்சு போல் இருக்கும். இது ஒவ்வொரு வடையாக இப்போ சுட்டு எடுத்துருவோம். இது தேங்காய் சட்னியோடு நம்ம சாப்பிடுவோம். இன்றைக்கி வடை தான் நான் வந்து உளுந்து வடை சுட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, வீடியோக்கும் போட்ட மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து வடை சுட்டு எடுக்கிறேன். இப்போ அடுத்த வடையும் வந்து மூணு மூணு வடையாக வந்து சுட்டு எடுக்கிறேன். நம்ம கடாய் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வடையை சுட்டு எடுத்துக்க வேண்டியது தான். சூப்பரான வடைங்க. இதில் வந்து நம்ம தயிர் வடையும் செய்யலாம். அது மாதிரி மைசூர் போண்டாவும் இந்த உளுந்தை வைத்து நம்ம எல்லாமே செய்திடலாம். அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.